அது சார், நீங்கள் ஒரு சின்ன கல் ஒன்று கிடக்கு, எடுத்துட்டு வா. சின்ன கல் இந்த இதில் வைக்க. ஐயோ, செல்லுக்கு நேராக போயிட்டாயா. ஆ, இந்த பக்கமாவா? ஐயா, மொபைல் மேலே லைட்டு போய் உக்காந்து. லக்ஷ்மி எப்படி இருக்கீங்க? ஹாய் ராஜசேகர், என் அன்பு வணக்கங்கள். ரொம்ப நன்றி. லைக் போட்டு விட்டேன், ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன் லக்ஷ்மி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருக்கிறது. அப்படிங்களா? சார்ஜ் போடுங்க லக்ஷ்மி. என்ன சாப்பாடு வீட்டில்? வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பாடு என்ன சமையல்? சாப்பிட்டு குடிக்கிற ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். Okay Lakshmi, thank you thank you. என்ன ரெண்டு லைக் வந்துட்டு அதுக்குள்ளே யார் இன்னொரு லைக்குன்னு தெரியலையே. வீட்டில் என்ன சாப்பாடு லக்ஷ்மி? பொங்கல்லாம் எல்லாம் சூப்பராக வருதுங்களா? சந்தோஷம், நல்லபடியாக பொங்கல் கொண்டாடுங்க. நான் மொபைலில் தான் இந்த வருஷம் பொங்கலை பார்க்கணும். ஹாய் அனிதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரதர்னு சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். அதான் ரெண்டு லைக் போட்டிருக்குன்னு பார்த்தேன், இப்போ தான் லைக் வந்திருக்கு. ஓகே ஓகே அனிதா சிஸ்டர், எல்லோரும் நலங்களா? வீட்டில் நலமாக இருக்கிறாங்க. Okay okay Lakshmi. Anitha sister கேட்குறாங்க நலமான சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. இப்போ தான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பேசிட்டு வீட்டில் எல்லோரும் நலம்.
হ্যালো,
மீன் குழம்பு தான் இப்போ தான் சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ভালো ভালো আছো?
நான் அடுத்த லைவுக்கு வருகிறேன். சார்ஜ் இல்லையே, போயிட்டு வருகிறேன்.
কই তুই?
ஓகே லக்ஷ்மி, சார்ஜ் இல்லாட்டினாலும் நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் லக்ஷ்மி.
কোনটায়?
போயிட்டு வாங்க, பரவாயில்ல லக்ஷ்மி. நீங்கள் டெய்லி ஏன் ரெகுலராக லைவ் போட மாட்டீங்க? ஒன்று விட்டு நாலு ஒரு நாள் எப்போ போடுறீங்கன்னே தெரிய மாட்டேது எனக்கு. ஆமாம் அனிதா சிஸ்டர், நீங்கள் எப்போ லைவ் போடுறீங்க?
আবার আর কি হয়েছে?
உங்கள் டைமும் தெரிய மாட்டேது, லைவ் டைம். உங்களை சப்போர்ட் பண்ணலாம், பட் வந்துட்டு டைம் தெரியலிங்களே. நான் வேலை பார்த்துட்டு இருக்க டைமில் எப்போ வருதுன்னு நோட்டிஃபிகேஷன் தெரியல.
வெள்ளிக்கிழமைனா எந்த நேரமும் ஃபோனு கையிலே இருக்கும். பட் பாக்கி நாள்லலாம் வந்துட்டு ஃபோனு என் பாக்கெட்லேயே இருக்காது, எங்கேயாவது ஒரு ஓரமாக தான் வச்சுருப்பேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்கேயாவது மிஸ் ஆகும், கீழே விழுவும். ஏன்னா ஃபுல்லாக கடலில் கடலில் விழுந்தா அப்புறம் ஃபோனு கிடைக்காது. கிடைக்கும், பட் ஒர்க் ஆகாது உப்பு தண்ணியில்.
எப்படி டிக்கெட் ஓகே ஆகும். டிக்கெட் இருந்து போயிட்டு டிக்கெட் உங்களுக்கு வந்து டிக்கெட் போட அப்போ எப்படியுமே போகணும்.
ஆமாம், சிம்மை மட்டும்தான் தேரும். அது சிம்மும் உடனே எடுத்து காய வச்சாதான். நிறைய பேர் மொபைல் இங்கே கடலில் விழுந்துருக்கு வேலை பார்க்கும்போது.
இங்கே எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு நாள் கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
ஒத்திமில ওই জমিটার দাম আগে দুটো চাষির দাম
நான் போடுறது இல்லை, போடலாம்ல அனிதா சிஸ்டர்.
இது அடிச்சாச்சு, அடிச்சு அடிச்சு அடிச்சாச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாட்சர் அவர் அப்போ தானே வரும். லைவ் போடுங்க, அப்போ தான் வாட்சர் அவர் வரும். ஆமாம்,
கேட்டு கொடுத்தாலே போதும், ஓகே ஆகும்.
একবার ভালো আছে।
இது நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ওই আঠারো শতাংশ দাম দিলে প্রতিদিন দুশো আগে দাম
எல்லாம் அவங்கவுங்க ஃபோன் பேசுகிறாங்க,
நாட்டாளி ஒரு ஆள் கூட டிக்கெட்
চাষের দাম মনে হয় আমার দিতে হবো।
அதான் சவுண்டு.
இல்லை,
வீட்டில் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா அனிதா சிஸ்டர்?
டிக்கெட்டு போடுறது என்ன
হ্যাঁ, দুয়ার মেম্বারের চাষের দাম
என்ன சாப்பாடு நம்ம வீட்டில்? பொங்கல்லாம் எல்லாம் நல்லபடியாக கொண்டாடுங்க, ரொம்ப சந்தோஷம். Advance happy Pongal.
எட்டுதான் மிலிட்ரி வராரு, மிலிட்ரி மிலிட்ரி வராரு இல்லையோ?
আর আগে কই আনছি বসে খালি
அதை எழுதி கொடுத்துருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார் தெரியும். மிலிட்ரி
நலம் சொல்கிறாங்க Anitha sister. Okay sister.
உடம்பு சரியில்லை, ரெண்டு போக போனாரு, போயிட்டு வருவார்.
Anitha sister, நமக்கு பசங்க என்ன ரெண்டுன்னு சொன்னீங்களா? ரெண்டு குழந்தைங்கன்னு சொன்னீங்களா? Okay okay sister. நான் வர வருஷம், போன வருஷம் பொங்கல்லாம் ஊரில் இருந்தேன். பட் இந்த வருஷம் பொங்கல் இங்கே மொபைலில் தான் பார்க்கணும். ஆமாம் ஆமாம், லீவு ஒரு நாள் லீவ் போடலாமா என்னன்னு யோசனையில் இருக்கேன், பார்ப்போம்.
இப்பெல்லாம் புக்கிங் பண்ணி வச்சிருந்தா பிரச்சனை இல்லை, மனசிலாச்சா?
வாங்க சொந்தங்களே, welcome to Rajasekar channel.
அவன் எடுத்து அவன் உடனே கொண்டு கொடுத்தாலே டிக்கெட்டு, இது பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளைக்கு அங்கே புக்கிங் பண்ணி வச்சிருந்தாலே போதும். அப்போ வந்து அவன் வந்து எப்படி இருந்தாலும் அவன் அடிச்சு தானே தருவான். அப்போ அந்த புக்கிங் பண்ணி பிள்ளைக்கு டிக்கெட் கேட்பான்.
புட்டு பயர் பப்படம்
அந்த டிக்கெட் வந்து கையில் கொடுத்தாங்க, பாக்கி லாபம்
சாதம் சாம்பார் பீட்ரூட் பொரியல்.
আমরা সুযোগ জানিয়ে লাভ নেই।
கேரளா மாடலில் சொல்கிறீங்க.
கிளியர் ஆகும். ரெண்டு நாள் டிக்கெட் இல்லை, கிளியர் ஆகும்.
கேரளாக்காரங்க அப்படி தான் சொல்லுவாங்க, புட்டு பயிர் கறி பப்படம் அப்படிங்குவாங்க.
এটা
அந்த மாதிரில நீங்கள் வச்சுருக்கீங்க ரொம்ப ஸ்டைலாக.
ஓகே,
சாம்பார் பீட்ரூட் பொரியல், ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இவ்வளோ டிக்கெட் போட சொல்லி சொன்னது நம்மளுக்கு வந்து டிக்கெட் போட
புட்டுக்கு இவ்வளோ இது டச்சு டச்சிங்ஸ் இவ்வளோதுங்களா? பயிர் வேறு, பப்படம் வேறு, சாம்பார் குழம்பு வேறு, பீட்ரூட் பொரியல் வேறு. சூப்பர் சூப்பர்,
இது அவங்க வரணும் பார்த்தா இப்போ வருவார் யாரு
எல்லாமே ஹெல்த்தான ஃபுட்டு. பயிர் ரொம்ப ரொம்ப ஹெல்த்து பயிர். பச்சை பயிரில் வந்துட்டு நம்ம அவிச்சு உப்பு போட்டு சாப்பிட்டாலும் சரி, குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோது நல்லது.
என்ன ஒரு அட்ரஸ் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், ரொம்ப ஹெல்த்து பச்சை பயிறு.
விളിச்சுவார் மந்திர வந்தால் நம்ம
இரண்டு குழந்தைங்கள். ஆமாம் ஆமாம் சார் அனிதா சிஸ்டர், ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
ரெண்டு ரெண்டு நாள் தான் உண்டு.
ம், இரண்டாம் வகுப்பு, நாலாம் நான்காம் வகுப்பு.
அது
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அப்ப சித்தாரு கூட கேட்கணும் அந்த பைசா சொல்ல சொன்னேன்
நான் கேரளா பக்கம்தான். கன்னியாகுமரிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏற்கனவே தான் சொல்லியிருக்கீங்களா, மார்த்தாண்டம்.
சித்தாரு சொல்ல வெள்ளி வேற தண்ணிக்குள்ள போன பைசா பைசா கிட்ட மாட்டேன்னு கேட்கணும்.
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே அனிதா சிஸ்டர். அதான் அந்த ஸ்டைலில் ஃபுட்டு சொல்கிறீங்க.
பைசா கிட்ட மாட்டேன்
புட்டு பயர் பப்படம். ஆமாம், பப்படங்கிறது வந்து கேரளா லாங்குவேஜ் தானே, அதான் கேட்டேன்.
அது
ம்.
ஞாயிறு கிட்டாது. ஞாயிறு ஃப்ளைட்டு பை பைக் ஏறுறது ஞாயிறு கிட்டாது.
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே அனிதா சிஸ்டர்.
அதில் சனி சொல்றேன்
நம்ம கம்பெனியில் நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம், எல்லாமே வந்துட்டு மார்த்தாண்டம்,
ரொம்ப இல்லை
கலவந்தட்டை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
അല്ലെങ്കിൽ എച്ച് ആർ കൂടെ ചെല്ലത്
ஆமாம்,
ലീവ് ഇട്ട് അതുകൊണ്ട് അത്
জমিতে ঢেকে ঢুকে কুপে দিলাম কত ভালো হইতো তিনি ধানটা।
சித்தாரு பார்த்துக்கோ.
তারপর বর্ষাকালে করলে কত নালে নাই।
ரெண்டு குழப்பம் இல்லை, இல்ல ரெண்டு பிரச்சனை. சரி, പിന്നെ വിളിക്കണം വെച്ചു.
ஓகே அனிதா சிஸ்டர், நம்ம லைவில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நான் இப்போ தான் மீன் குழம்பு தான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன்.
আমার বউরে কই সারা দিন দিন তো আমার বউ লাগাইতে পারবো
சூரை சூரை மீன் குழம்பு.
আরো দিতে
ஆமாம், அவ்வளோதான். சாப்பாடும் சூரை குழம்பு தான், மீன் குழம்பு தான்.
দান্দা করো, এই দান্দা করো না।
மீன் ஃப்ரை கூட பண்ணுவாங்க. பட் இங்கே கம்பெனி கேண்டீன் இல்லை. பட் எங்களுக்குள்ள குழம்பு அதுதான். அல்லாத தமிழ்காரவங்களுக்கு ஒரு குழம்பு, மீன் குழம்பு. அவங்களுக்கு ஹிந்திக்காரவங்களுக்கு மீன் பொரித்து அந்த மாரி மீன் குழம்பு. எங்களுக்கு சாதாரணமாக நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி குழம்பு. அப்புறம் பருப்பு குழம்பு இருக்கும்.
রোজ গরম কে একটা
ஆமாம், அப்புறம் ரசம் இருக்கும், சாம்பாரும் இருக்கும். ஆமாம்,
বাতাস গ্যাঙ্গের বারো হয়ে বাতাস খেতে
ஓகே. நான் பாய், வேலையில் இருக்கேன். பாருங்கள் பாருங்கள் அனிதா சிஸ்டர், இவ்வளோ வேலையிலையும் நம்ம லைவில் கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம லைவில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி அனிதா சிஸ்டர். கண்டிப்பாக வந்துட்டு லைவ் போட ட்ரை பண்ணுங்கள். ஆமாம், சப்ஸ்கிரைபர் ஒரு ஐம்பது இருந்தாவே லைவ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமாம், லைவில் வந்தால் தான் நிறைய நம்ம சொந்தங்கள் நிறைய பேர் வரலாம், நிறைய நான் தெரிஞ்சுக்கலாம், நிறைய பிளேஸுகளும் நிறைய பார்க்கலாம். லைவில் தான் நிறைய இருக்குது. ஆமாம், ஷா ஸ்டா ஷார்ட்டு வீடியோவில் வந்துட்டு ஷார்ட்டு வீடியோவில் வந்துட்டு அந்த அளவுக்கு கம்மி தானே, செகண்டும் கம்மியாக தானே போடுறோம்.
এই আমলে রাত্রে সব ভাত
ஆமாம்,
এন সাগর সাগর জায়গা লাগাতে
லைவில் தான் நிறைய மெசேஜுக்கெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய சொல்லுவாங்க கருத்துக்கள்லாம்.
তো আজকে ভালো খাইস
ஆமாம், நீங்களும் லைவ் போடுங்க. நம்ம கிராமத்தில் உள்ளது, நம்ம கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அங்கே உள்ள நம்ம லைவ் பிளேஸுக்கெல்லாம் போடுங்க.
মাছ আর ডাল। হুম,
ஆமாம், ரொம்ப அழகாக தானே இருக்கும்.
হ্যাঁ ভালোই। এক লোকের পনেরোশো দুই হাজার লোকের খানা হয়।
நல்லா சாப்பிடுங்க. ஓகே அனிதா சிஸ்டர், ஃபுல்லாக தான் சாப்பிட்டேன் அன்றைக்கி.
পাস করতে একশো জন লাগে পাস করতে।
நல்லா இருந்தது மீன் குழம்பு.
এই বোর্ডের সিস্টেম পাস করতে সিরিয়ালে
ம், நம்ம வீட்டு குழம்பு மாரி இருந்தது இன்றைக்கி. என்றைக்கே ஒரு நாளைக்கு தான் அந்த மாரி நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. இந்த ரெகுலராக மீன் குழம்பு தான், பட்டு எல்லா நாளும் நல்லா இருக்காது, நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
কাল্লা দিছে গরু মাংস,
ஆமாம், கேண்டீன் நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் சாப்பிப்பாங்க.
আবার চা টাইম দেবো, চা কফি।
நம்ம வீட்டிலன்னா அம்மா மட்டும் தான் சாப்பிப்பாங்க, இல்லைன்னா ஒய்ஃப் மட்டும் தான் சாப்பிப்பாங்க. அதனால குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு ஒரு டைமில் டியூட்டி டைம் சேஞ்ச் ஆகும், லீவ் போடுவாங்க. ரெகுலராக சமைக்கிற ஆள் லீவ் போட்டாங்கன்னா வேறு ஆள் சமைக்கணும். இப்போ ஒரு ஒரு கைப்புண்ணிய வித்தியாசம் இருக்குங்கள டேஸ்ட். நம்ம லைவில் உள்ள நம்மளோட சொந்தங்கள், வாட்ச் பண்ணுற நம்மளோட சொந்தங்கள் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்து சாரி எல்லாருக்கும் பொங்கல் நல்ல அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள்.
তো জায়গা সাতত্রিশ বাজে।
வாங்க சொந்தங்களே, தமிழ் சொந்தங்களே, தமிழ் உயிர்களே, கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க. Okay Anitha sister, okay Anitha sister, நீங்கள் போய் ஒர்க் பாருங்கள், சாப்பிடுங்க. ஆமாம், புட்டு பயிர் கறிலாம் ரெடியாக இருக்குன்னு சொன்னீங்க, போய் சாப்பிடுங்க போங்க குழந்தைங்களோட. ஓ, இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களே, ரெண்டாம் வகுப்பு நாலாம் வகுப்புன்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே ஓகே, வாங்க சொந்தங்களே, welcome to Rajasekar channel. Big black Jilkan Island. Hi, welcome big black. This place Maldives place, Maldives sea area place. You how are you friend? Any family all fine? I am live supporting, thank you. This island new new island, one month two month work starting new island. Yes, Maldives, the sea area place and garden place. Thank you supporting, thank you.
No Jilkan Island, no no. Welcome welcome ചേച്ചി. லைக் செவன் டன். ரொம்ப சந்தோஷம். எந்த உண்டு விசேஷம்? சுகானோ? ഞാൻ സുഖമായിട്ട് இருக்கணும். சேகரன் தம்பி சுகம். ചേച്ചി സുഖാണോ? ഉച്ചയ്ക്ക് എന്തുവാന്ന് ആഹാരം? ഭക്ഷണം എന്തുവാ? പെരയിൽ എല്ലാവരും സുഖാണോ ചേച്ചി? நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? வீட்டில் நம் சொந்தங்கள், நம்மளோட சுகர்த்துகள் ഒക്കെ எல்லாரும் சுகானம், எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? பிரதர் கைச்சோ? நான் இப்போ தான் ചേച്ചി ഭക്ഷണം കഴിച്ചു. മീൻ കറി, ചൂര മീനും ചോറും. അതെ, இப்போலாம் நான் കഴിച്ചത്. കഴിച്ചിട്ട് ഒരു പത്ത് പതിനഞ്ച് മിനിറ്റ് ആയിക്കണം. അതെ. நம்ம லைவில் வந்து சப்போர்ட் ചെയ്ത് വളരെ സന്തോഷമുണ്ട്. അതെ, ഞാൻ കഴിച്ചില്ലേ?
হ্যালো,
ഞാൻ ഭക്ഷണം കഴിച്ചു ചേച്ചി.
হ্যাঁ ভাই ভালো আছি, তুই কেমন আছো?
ചേച്ചി കഴിച്ചില്ലല്ലേ? ഓക്കെ ഓക്കെ ചേച്ചി.
তুই ফোন টোন নাই?
എന്തോ ഭക്ഷണം റെഡിയാക്കിയിട്ടുണ്ട് ഉച്ചയ്ക്ക്?
হ্যাঁ হ্যাঁ খাইছি, মাছ রাঁধছি।
നമസ്കാരമൊക്കെ പറഞ്ഞിട്ട് ഒക്കെ സന്തോഷം സന്തോഷം. എന്തിനാ ചേച്ചി അനിയൻ്റെ അടുത്ത് എന്തിനാ അതൊക്കെ?
হুম,
അതൊക്കെ ഒന്നും വേണ്ട, ആവശ്യമില്ലല്ലോ.
হ্যাঁ মাছ দেন।
എല്ലാവരും സുഖം വീട്ടിൽ. ഓക്കെ റാണി ചേച്ചി, ഓക്കെ റാണി ചേച്ചി.
খাওয়া দাওয়া রমজান কই রোমে দূরে
ഉച്ചയ്ക്ക് വന്നായിരുന്നു രാജു ബ്രോ, ബട്ട് ഇപ്പോൾ
খাওয়া দাওয়া খাইতে খাইতে সাইডের ভিতরে বয়ে গাঙ্গের পাড়ার কথা কইছি, ভাই আপনার বললাম
ഇപ്പോൾ ഉള്ള ലൈവിൽ വന്നില്ല. അത് എപ്പോഴും സമയം കിട്ടണ്ട, അപ്പോഴാണ് നമ്മൾ ലൈവ് ഇട്ടുണ്ട. അതെ, അതുകൊണ്ടാണ്.
পরে কথা জগের কাম, জগের ওই আমার লগে দুজন আইছে বেটা করে ওই দিয়ে দিছে নম্বরের কাম এখন ফোরম্যানে আনছে।
ഞാൻ മലയാളം സംസാരിക്കുന്നുണ്ട്.
আবার আগে ওই ওয়াটার যেন ওয়াটার বিল্ডিং উস্তাদ ওই বিল্ডিং লক মক ফিটিং করে হেন কাম করি।
എൻ്റെ ഫ്രണ്ട് സുഹൃത്ത് കന്യാകുമാരി കലവന്തട്ട മാർത്താണ്ഡം. എൻ്റെ സുഹൃത്ത് ചിരിക്കുന്നു ഞാൻ മലയാളം സംസാരിക്കുന്നത്.
মানে আমার যে খাওয়া তো ঠিক আছে, আমার যে আনছে এইটা দেখলাম না,
എല്ലാവരും സുഖം വീട്ടിൽ.
এদিকে অন্য সাইডে
ഓക്കെ റാണി ചേച്ചി, ഓക്കെ റാണി ചേച്ചി. ഓ സംഘ് ഓക്കെ ഓക്കെ റാണി ചേച്ചി, ഓക്കെ റാണി ചേച്ചി.
এতে থাকলে তো বোরকা বেটার কথা তো তোমার এই কাম দিতে থাকতো। আমি রঙের কাম জানি বা উঠে কাম দিলে কেন আজকে গেছি দুদিন কেলাম কইছে গেলাম কালে বাইরে আসে খুললে গেছে ওই যে পুরান জমিদার হয়েছে
ഇനി എന്തോ ചേച്ചി, നമ്മൾ വീട്ടിൽ മീനാണോ? അവിടെ എപ്പോഴും മീനാണല്ലോ. നമ്മൾ ലൈവിൽ ഉള്ള സുഹൃത്തുക്കൾക്ക് അനവർക്കും എല്ലാവർക്കും
আজকে আজকে ছেলেটি ফোরম্যান
തമിഴ് ഉള്ളങ്ങൾക്ക്
নাম জানে আমির আমির
എല്ലാവർക്കും അഡ്വാൻസ് ഹാപ്പി പൊങ്കൽ.
চিনো
ചേച്ചി പൊങ്കൽ ഒന്നും ഇല്ല. അതെ. ശരി റാണി ചേച്ചി, സാരല്ല.
না? সিলেটি
ഇപ്പോൾ തന്നെ ക്രിസ്മസ് കഴിഞ്ഞു.
এটা হচ্ছে ওয়াটার বিল্ডিং তিনশো।
হ্যাঁ
வளர சப்போர்ட் இது வளர சந்தோஷம் உண்டு ராணி சேச்சி.
হ্যাঁ হেলে তো না না বক্তব্য কালা দুজন কালা দিয়েছে
டியூட்டி കഴിഞ്ഞ് വൈകുന്നേരം രാത്രിയിൽ நமக்கு லைவ் இடலாம். அதே இது சங்கெல்லாம் உண்டு இங்கே நிறைய.
মানে জগ যা ভিতরে রেখে এই যেন পাপ কাটতে সুইচটা বিল্ডিং বানিয়ে দিতে করছে আর কি।
கார்த்தி இடுவாங்கள்ல, அந்த மாதிரி லைவ் போடலாம். பட்டு எனக்கு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கணும். ஆமாம், வேலை ஜோலியும் செய்துட்டு ஒரு அரை மணிக்கூர் அரை மணிக்கூர் நடந்து ആ സ്ഥലத்துக்கு போயிட்டு சரி ரெண்டு பேராயிட்டு போகணும். அது
শাড়ির কথা বলে শাড়ির তো নাই শাড়ির তো নাই
കുറച്ച് இருட்டானா இருட்டுள்ள பாகத்தில் நான் சங்குகளൊക്കെ உண்டு. அது கடல் கடல்ன்ற சைடு பீச் ஏரியா சைடில் ஒத்தைக்கு போக பக்கத்தில். அது ரெண்டு பேரும் உண்டாயா சங்குன்ற லைவ் போடலாம்.
হেতে তো তো কথা করছে এটাও দুজন এও দুজনে দুজনে আনছে বুঝতে পারবে না মস্ত মুস্ত করবে
ஆமாம், உயிர் உள்ள சங்கு குறையா உண்டு. நம்மளுக்கு கார்த்திகர் அதே லைவ் விடலாம். பட்டு எனக்கு பணியும் கழிஞ்சிட்டு போக மாடி, அது கொண்டா போக விட்டாது.
হাসিনা রে।
அதே சேச்சி.
হ্যাঁ বগুড়া হেতে দুজন আনছে কালাগুলো করে সারাদিনে এক ব্যাপার অঙ্ক লাগছে। আর যে এরপরে দুজন রয়েছে হেতের মোবাইলে ইয়া বিশের কবি টবি আনে
ஹாய் ராஜ், ராஜாங்கிறாங்க. வாங்க ராஜ், எப்படி இருக்கீங்க?
হেতে লাগে আমি বিশের কন্ট্রোল করছে আর ওই যে দুজন আনছিলাম হেতের মোবাইলতে সেখান থেকে বাইর করে দিল।
எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? வீட்டில் நம்ம சொந்தங்கள்லாம் எல்லாம் நலங்களா? ஓகே பிரதர், மேல் முடியலே அன் அடுத்து இனிமேல் பார்ப்போம்.
হ্যাঁ রূপকাটারও ছিল
ஓகே ஓகே ராணி சேச்சி, ஓகே ராணி சேச்சி, நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. ராஜ்புரம் welcome பண்ணுறாங்க நம்மளோட கேரளா என்னோட சொந்தம் சுகர்த்து பெந்து ராணி சேச்சி ராஜ்புரோவை welcome பண்ணுறாங்க. எப்படி இருக்கீங்க ராஜ்புரோன்னு கேட்குறாங்க.
আর অনেক আছে ওই যে এটার লোকে দিছে কামেলের লগে কার্পেন্টার কার্পেন্টার কি সিগুলো
ராஜ்புரோ இது நம்ம கேரளா தாங்க சேச்சி. நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. லைவ்லாம் எல்லா எல்லா வீடியோஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ওই যেন সাইডে সি লেয়া কয় এগুলো কার্পেন্টার দেখা
நீங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆமாம், எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்டு ராஜ் ப்ரோ?
সকালে একবার দিছে না আবার দিন মনে যাবো কাম। তো অনেক ভাই আমি ফোন দিছিলাম কে আনে আমার একটা টেও একটা সাবান নাই কিন্তু হুইলের গুড়া নাই।
இந்த ஒரு எல்லாவும் ராஜா தானும். ஓகே ராணி சேச்சி, ஓகே ராணி சேச்சி, சந்தோஷம்.
আর ওই এটাতে সিম লইছিলাম এটা দুশো টাকা হয়। তো এই মৌজা মৌজা অন্তত মুত্র আয়া উঠে একদিন সাবান করে দিয়ে তাহলে মানে দুই দেড়শো টাকা আছিল লইয়া গেছি দোয়ানো
வாங்க சொந்தங்களே, சுகர்த்துக்களே வாங்க.
মানে বেটা একটা সাবান দিয়েছে দেড়শো টাকা লইয়া
Welcome to Rajasekar channel.
എത്ര നേരം അടിച്ചത് കാലോ കാലോ വാട്സപ്പിൽ വിളിക്കണം.
আর দেড়শো টাকা তো আমি গারদ দেওয়ানোর দেয় না, আমার বাংলা টাকা চলতো না।
അടിക്കും അടിച്ചടിച്ചടിച്ചടിച്ച
অনেক তুমি তোমার তো হয়েছে না এই যে
நம்ம லைவில் நல்லா சப்போர்ட் பண்ண நம்மளோட ராணி சேச்சி,
ഫോൺ അടിച്ചടിച്ചടിച്ചു പൊച്ചു
কয়টা টাকা দিতে এই কয়েকটা সাবান আর তো হুদুমা সাবান লাগে,
நம்மளோட சொந்தங்கள் வாங்க. Welcome to Rajasekar channel.
ഫോണായിട്ട് പണിയുണ്ട്.
এই কাগজ এটা ধুইতে হবে, ঠিক আছে। আর সেদিকে আর বেটা দিকে মানে দিল কত হয়েছে কত আর হেতের লগে যাবো কবে?
மூணு வேலை இங்கே அடிக்கடி வந்து மூணு அங்கே ஓடிக்க மூணு தடவை மூணு
হেতের এনো কামো আর হেতের গেলে ওই দৌড় টানলো হেনো গেলে একটু ভালো হইলো।
ராணி ചേച്ചി ഭക്ഷണമൊക്കെ വെച്ച റാണി ചേച്ചി ഒക്കെ
না আকাম আগে মেডিকেল মেডিকেল যদি করে না
பத்தாயிரத்து
റെഡിയാണോ? നീ രണ്ട് മണി ആവുന്നത് കഴിക്കത്തുള്ളൂ. ശരി റാണി ചേച്ചി, വളരെ സന്തോഷമുണ്ട് റാണി ചേച്ചി.
பத்தாயிரத்து
এবার কোনো ঝামেলা নাই।
சொல்ல
না না কইছি আমরা যে উমান করছি তো এক সিস্টেম, যেমন আকামা ছাড়া গেছি কালাতে ভেতরে এক সপ্তাহ আসলে এরপর ভিসা পতাকা লাগিয়ে দিছে, নিজের পতাকা পকেটে লয়ে এরপর কামো গেছি। আরে লোকে আকামা দিত না, খালি নাম্বারটা রেখে দিত।
ஜொர்ணலிஸ்ட்
রেখে দিব লিস্টের লিগে না মেডিকেল দেওয়া
അമ്മ വിളിച്ചാ അമ്മ വിളിച്ചാ
না। কাল কেলাম এতদিন ওই নতুন কেলাম করছি তো ওই নতুন দিয়ে পানিতে আইনা যেটা দিছে করছি ঠিক আছে, খালি যে পুরান এটি দিছে ধয়া হয় না।
അമ്മയ്ക്ക് பாட்டுக்கு போய் அது ஆஃப் பண்ணிட்டேன்.
এবার সকালবেলা বলতে পারতাম না, আমরা অন্য রাজমিস্ত্রি দেন আর কাঠ বান্ধব দেন দেন একদিন
நெட்டு காணாது.
హాయ్ శివన్న, welcome welcome, నమస్కారం.
ওই আমি এক সাইডে পানি দিয়ে ঢেকে আই বিল্ডিং এর সামনে দিয়ে খুললা এতে গোল কি মিস্ত্রি আমি
എന്തുണ്ട് വിശേഷം അണ്ണാ? സുഖാണ, బాగున్నారన్నా? வெல்கம்ண்ணா. అయిపోయిందినా అయిపోయిందినా.
কাম করতাম কাম
అన్నం తిన్నారన్నా? లైక్ డన్ சொல்கிறாங்க. హ్యాపీనా హ్యాపీనా, సంతోషం.
কামের লেগে সমস্যা নেই বাংলাদেশের
பார்த்தேன்.
అన్న బాగున్నారా?
আমার আমি যেন বিদেশে
அச்சோ
పిల్లలాగా బాగున్నారన్నా?
আছি কুব্বাত দিয়ে দি পানি তুমি এই ঘর যেমন তাল পাতা মাল পাতা দিয়ে বড় বিল্ডিং দিয়ে যায় আবার কেন তুমি খাওয়া নাই
అందరు బాగున్నారన్నా? లైవ్లో వెల్కమ్నా వెల్కమ్నా Rajasekar channel. Morning time Shivanna supporting, ఇప్పుడు లైవ్ శివాన్న సపోర్టింగ్. సంతోషం సంతోషం.
কোন কোন দিকে যাও মালের তো কোন মিলে ওই যে আমি যেন কাম করি তো এই বিদেশে এক
சூப்பர் அண்ணா சூப்பர் அண்ணான்னு சொல்கிறாங்க. Super super. ఎందునా అన్న? అన్న ఎందువా అన్న స్పెషల్ ఎందువా?
খাবাই না পানি মেডিকেল
అన్నం తిన్నారన్నా? ఎందో வீட்டில் ஸ்பெஷல் ఎందో?
সকালবেলা সন্ধ্যাবেলা নদী লগে মানে মালেতে তুমি কত কয়বার দেখবা।
నా ఫిష్ ఫిష్ కర్రీనా. ஆமாம், అన్నం ఫిష్ కర్రీ సా రైస్నా. బాగున్నారన్నా బాగున్నారు. ఓకేనా ఓకేనా శివనా okay.
ஆமாம், டிக்கெட்டு போட்டாச்சு.
Welcome to Rajasekar channel. Hi சொந்தங்களே, வாங்க. இந்த பிளேஸ் எல்லாம் மாலத்தீவு பிளேஸ் தான். மாலத்தீவு அழகான கடல் பீச் ஏரியா, கார்டன் பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்க.
இது ரெண்டு நாள் தான் உண்டு வேலை. நல்ல
ஓகே சிவாண்ணா, ஓகே சிவாண்ணா, ரொம்ப ஹாப்பிண்ணா. தேங்க்யூண்ணா சப்போர்ட்டிங், thank you தேங்க்யூண்ணா.
வெள்ளி வெள்ளி ஸ்டாஃப் வெள்ளி வேலையோட ஸ்டாஃப் வேலையோட ஸ்டாஃப் வெள்ளி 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 எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு
அண்ணா லைவ் எப்படி ஈவினிங் டைமு டைம் அண்ணா ஈவினிங் டைமு. Hi bro, welcome welcome kidney, வாங்க ப்ரோ.
ஏற்ற மாதிரி ரொம்ப
ஹாய் நண்பா, லைக் டன் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை இறங்குவான்.
நம்மளோட நியூ புது சப்ஸ்கிரைபர் தான் அவங்க, என்னோட புது நண்பர். இப்போ ஒரு நா ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு. ஆமாம் ஆமாம் சிவா ப்ரோ நம்மளோட ஃப்ரெண்டு கிட்னி ப்ரோ, நம்மளோட விஜயோட ஃபேன்.
என்னென்ன
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சிவா ப்ரோ. அதேமாதிரி அவங்களும் ஷார்ட்ஸில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. ப்ரோ நம்மளோட பேர் என்ன ப்ரோ? நான் சேனல் பேரை தான் சொல்கிறேன், கிட்னி ப்ரோன்னு கிட்னி ப்ரோன்னு. ஆமாம், நம்மளோட ஃபேன், நம்மளோட பேர் என்ன ப்ரோ? விஜய்ங்களா? விஜய் ஃபேனுங்கிறனால அவங்க விஜய்னே கூப்பிட்டுங்களா?
அது டிக்கெட் ஒன்று டிக்கெட் டிக்கெட் ഇന്നലെ
கடல் வாழ்க்கை அனுபவிக்கிறாய் நண்பா. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. ப்ரோ வேலை தான் ப்ரோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதில் என்ன ப்ரோ அனுபவிக்கிறது?
ഉച്ചയ്ക്ക്
ஆமாம் ஆமாம்,
നാളെ ഞായറാഴ്ച ഉച്ചയ്ക്കാ.
ஃபுல்லாகவே வேலை தானே ப்ரோ. கடல் பிளேஸில் நம்ம வேலை பார்க்குறோம். ஆமாம், கிட்னினே சொல்லுங்கள் நண்பா.
அப்ப ரெண்டரைக்கு இங்கே ராத்திரி ராத்திரி ஆகும் வந்து சேருங்க.
அப்படி அப்படிங்களா? சேனல் பேராக இருக்கே, அதனால தான் சொல்லலாமா என்னன்னு கேட்டேன்.
அதுதான் உச்சைக்கு ரெண்டரைக்கு ஃப்ளைட்டு.
ம் பதுக்க சம்சாரிக்கு.
பெங்களூர்ல இருந்து இறங்கும் எத்தனை மணி ஆகும்?
ஓகே ப்ரோ, கிட்னினே கூப்பிட்றேன், ஒன்றும் பரவாயில்ல. வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா?
எப்போ எப்போ
உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ப்ரோ.
எப்போ
நல்லபடியாக பொங்கல் கொண்டாடுங்க. நாங்கள் கடலை படத்தில் தானே பார்க்குறோம். ப்ரோ ப்ரோ என்ன சொல்கிறீங்க?
கொள்ளையில
பக்கத்தில் இல்லைங்களே கடல் பிளேஸ் ஒன்றும்.
கொள்ளையில குழந்தையாக நிற்கிறேன்.
எங்கே ப்ரோ நமக்கு ஊர்? நமக்கு வந்துட்டு ஊர் வந்துட்டு கும்பகோணம். நமக்கு அங்கே பக்கத்தில் கடல் வந்துட்டு நாகப்பட்டினம் கடல், வேளாங்கண்ணி கடல் தான்.
நாலு மணி ஆகும். எட்டு இருந்தா தொடங்கி நாலு மணி ஆகும்.
பட் இங்கே வந்துட்டு நம்ம மாலத்தீவில் அங்கே ஏற்கனவே இங்கே வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எல்லாம் பண்ணி இதாகுமா எல்லாம் ஆகும்.
இப்போ இங்கேயும் கடல் தான். ஏற்கனவே மஸ்கட்டில் வேலை பார்த்தேன், அங்கேயும் கடல் தான்.
எட்டு ஏழு எட்டு ஒன்பது மணி ஆகும் எப்படி வர
ஆமாம், எங்கே போனாலும் நம்ம கடல் பிளேஸ் தான். ஆமாம், நீங்கள் எந்த ஊர் நண்பா? நான் பெங்களூர். அப்படிங்களா? பெங்களூரா? ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. அங்கே ஒர்க் பார்க்குறீங்களா? ஃபேமிலியெல்லாம் எங்கே இருக்காங்க? நமக்கு ஊர் வந்துட்டு Thanjavur district bro. Thanjavur district, Kumbakonam taluka. ஆமாம், ஒரு வில்லேஜ் தான் நாங்கள். பட் நாங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ் வந்துட்டு மாலத்தீவு பிளேஸு.
ராஜா வெளியே பாருங்க.
ஆமாம் ப்ரோ.
ராஜா வந்து ரெண்டாயிரம்
ஓகே ப்ரோ, நம்மளோட ஒரு சின்ன பிரேக் டைமில் தான் இந்த ஒன்று லைவ் ஒன்று போட்டேன்.
ஏழு
ஆமாம், வாட்சிங்கெல்லாம் நிறையா இருக்குது. பட் நமக்கு டியூட்டிக்கு வேறு டைம் ஆச்சு ப்ரோ.
ரெண்டு
ஆமாம் அஜீஷ் அண்ணா எலக்ட்ரிஷாண்ணா டைம் டைம் ஆகுது.
சரி, விളിக்கிறேன்.
ஓகே ப்ரோ, கிட்னி ப்ரோ, நமக்கு ஒரு சின்ன ஒரு டியூட்டி டைமில் தான் அந்த ஒரு பிரேக் டைமில் தான் அந்த ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தேன். ஆமாம் ப்ரோ, பட் வந்துட்டு டைம் ஆச்சு. ஆமாம், லாங் லைவ் வந்துட்டு நான் வெள்ளிக்கிழமை தான் போடுவேன். அன்னைக்கு நமக்கு லீவு கம்பெனி. பட் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு டியூட்டி டைமு. ஆமாம் நம்மளோட ஒரு பிரேக் டைமில் தான் போட்டேன். ஆமாங்க ப்ரோ, நமக்கு டைம் ஆச்சு ப்ரோ. மறுபடியும் இதே டைமில் நாளைக்கும் போடுவோம். அதே மார்னிங் டைம்லேயும் லைவ் போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கிட்டிங் ப்ரோ, வீட்டில் எல்லாம் கேட்டதாக சொல்லுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Happy Sankranti Pongal. Thank you thank you.